இதை அந்த கேள்வி கேட்டா அவர் ப்ரூவ் பண்ணுவார். அவரு ஆன்மான்றீங்களா சார், எங்க இருக்குது சார்? ஐயா கொஞ்சம் காட்டுங்க.
இல்ல, அது இருந்துகிட்டே தானே இருக்கு. இப்ப நீங்க வந்து இத இப்ப இவர் எடுத்து சொல்லும் போது இவரை நீங்க வந்து திட்டுறீங்களே, அப்ப இருக்கிற ஔவையார் படத்துல ஔவையாரோட பாடல்கள் எல்லாம் தூக்கிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. திருக்குறள்ல அவர் சொன்னாரு, அதனால தூக்கிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதுல என்ன பாக்குறது?
அதான் அங்க இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன் பதில். அங்கதான் இருக்குது இல்ல, அப்புறம் நீ வேற எதுக்கு கொசரா? இல்ல நீங்க ஔவையாரா? இல்ல நீங்க சுவாமி விவேகானந்தரா? இல்ல நீங்க ராமகிருஷ்ண பரமஹம்சரா? இல்ல நீங்க வள்ளுவர் பெருமான்? கான்ஸ்டிடியூஷன்ல எங்க இருக்குது ஆன்மீகத்தை பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு இல்லையா? இது வரைக்கும் பாருங்க பதில். அதுல H to develop the scientific temper. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு விஞ்ஞான மனப்பாங்கு டெம்பர் உருவாக வேண்டும். அதான் ஏற்கனவே இருக்குது இல்ல, ஔவையார் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னதெல்லாம். அதுக்கு என்ன மகாவிஷ்ணு தேவைப்படுறாரு? இப்ப அதை படிச்சதெல்லாம் மக்களுக்கு அதுல இருக்க ஆன்மீகம் எல்லாம் புரிஞ்சுதானே? சுபாவமே உன்னுடைய தர்மம் அப்படின்ட்டாரு. அதுக்காக சுபாவத்துல இருக்கக்கூடிய மோசமான சுபாவத்தை என்ன பண்றது? அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோமா? அதை களையணும் இல்லையா? களையறதுக்கான பயிற்சி வாழ்வியல் அது. எனவே அந்த இடத்துல இந்த மாதிரி ஒண்ணும் தெரியாத பசங்கள்லாம் வந்துட்டு பேசக்கூடாது.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் உள்ள ஒரு அரசு பள்ளியில ஆன்மீக சொற்பொழிவை நடத்தி இருக்கிறார் ஒருவர். அழைக்கப்பட்டிருப்பது விருந்தினராக, ஆனா பேசியிருக்கிறது ஆன்மீக சொற்பொழிவு. அதுதான் இப்போது சர்ச்சையாகி இருக்கிறது. இதை பற்றி மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு சார் இந்த விஷயம். அதாவது ஒரு அரசு பள்ளியில மாணவர்களுக்கு மத்தியில ஆன்மீக சொற்பொழிவை நடத்தி இருக்கிறார். இப்படிப்பட்டவரை வந்து எப்படி அழைத்தார்கள் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய விவாத பொருளாகவே இதுல மாறிட்டு இருக்கு. இதுக்குள்ள வந்து பாஜக, அடுத்து திமுக, இந்த மாதிரி விஷயங்களும் அவங்களுடைய ஐடியாலஜியும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கா?
ஒரு கல்விக்கூடம் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு வழிமுறை இருக்கிறது. இப்ப 3வது வகுப்பு மாணவனுக்கு வந்துட்டு என்ன படிக்கணும் அப்படின்றக்கோ அதுதான் அவனுக்கு பாடத்திட்டமா கொடுத்துருக்கு. அது மாதிரி 4வதுக்கு ஒவ்வொரு வகுப்புக்கும் 11வது 12வது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவன் படிக்க வர்றதுனுடைய நோக்கம் அவன் படித்து எதில் தேர வேண்டும் என்கின்ற மாதிரி இடம், அதற்கான வழிமுறை, சிலபஸ், பாடத்திட்டம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதை தாண்டி ஒரு பள்ளிக்கூடம் போக முடியுமா வெளியில? கிடையாது. அவனுக்கு கற்பிக்கக்கூடிய அந்த பாடத்திட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருள் குறித்து பேச வெளியிலிருந்து வல்லுநர்களை கொண்டு வருவதில் எந்த தவறும் இல்லை.
அவங்க பேசலாம். ஏன் அப்படின்னா பல விடயங்கள் ஆசிரியர் புரிய வைப்பதை விட ஒரு தொழில் ரீதியாக ஒரு ப்ரொஃபஷனல் அவர்கள் வந்துட்டு நன்றாக புரிய வைப்பார்கள். அதனால அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வருவாங்க, பேச வைக்கலாம். அந்த கல்லூரிகளில் நடக்கும். எங்களுக்கெல்லாம் கூட நடந்துருச்சு, நாங்க பார்த்துருக்கோம். பெரிய பெரிய உயர் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் வருவாங்க. அவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் எடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் செமினார் அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்திலேயே கூட எடுக்கலாம். ஆனா இங்க என்னன்னா ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்புறம் அந்த தலைமை ஆசிரியர் என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, தன்னம்பிக்கை பேச்சாளர், தன்னம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான பேச்சாளர். இப்ப இதுல தன்னம்பிக்கைக்கான ஒரு இடம் எங்க இருக்குது? மாணாக்கர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த பாடத்தை படிக்கின்றார்களோ அதில் அயந்திரிபெற கற்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பொறுப்பு பிரிவு. ஒண்ணு, அவங்க வந்துட்டு சந்தேகத்திற்கிடமின்றி புரிந்து கொள்ள வேண்டும், கற்க வேண்டும், இவங்க கற்பிக்க வேணும், இவ்வளவுதான். இதுல எங்க வந்துட்டு இந்த தன்னம்பிக்கை டாபிக் வருது சொல்லுங்களேன் பார்ப்போம். இந்த தன்னம்பிக்கை பிரச்சனை அப்படின்றது ஸ்கூல் பிரச்சனை எல்லாம் கிடையாது. அது ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டி பிரச்சனை. நம்பிக்கையோடு இரு அப்படின்னு ஆசிரியர் சொல்றது எப்ப சொல்லலாம்னா, அவன்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டுட்டு உரிய பதில் வந்துறதுக்கு பிற்பாடு அவனுக்கு வந்துட்டு ஒரு ஐயா இருந்துன்னு வச்சுக்கோங்க, இருந்தாலும் எனக்கு தேர்வை பார்த்து பயமா இருக்கு சார். டேய், எதுக்குடா பயப்படுற? இப்போ உங்ககிட்ட கேள்வி கேட்டு பார்த்தா சரியான பதில் சொல்லிட்ட, இந்த கேள்வி எப்படி கேட்டாலும் நீ பதில் சொல்லுவியா? நான் சொல்லுவேன் சார். அப்புறம் என்னடா உனக்கு கவலை, போ அப்படின்னு சொல்றாருன்னா, ஒரு ஆசிரியரிடமிருந்து மாணவரிடம் போகக்கூடிய அந்த தெளிவு தான் அவனுக்கு தன்னம்பிக்கை ஆகிறது. சரிதானா? நீங்களும் பள்ளிக்கூடத்துக்கு போனீங்க, கல்லூரிக்கு போனவங்க, நானும் அப்படிதான் போயிருக்கேன், வந்திருக்கேன்.
சரி.
இதுல வந்துட்டு மறுபிறப்பு, ஆன்மா, கர்ம வினை பயன் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை வந்துட்டு இந்த மகாவிஷ்ணுன்ற நபர் பேசுனதை வந்துட்டு நான் காணொலி காட்சியில பார்த்தேன். இதுக்கெல்லாம் முதல்ல பள்ளி கல்வி திட்டத்துல எங்கெங்க இடம் இருக்கு?
இல்ல, அவர்தான் ஒரு வாழ்வியல் நெறிமுறை அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள அதை கொண்டு வர்றாருல்ல. நீங்க இம்மை மறுமை இதெல்லாம் தெரிஞ்சுக்கலைன்னா வாழ்வியல் நெறிமுறைங்கிறத உங்களுக்கு யாரு கத்து கொடுப்பா அப்படின்னு கேக்குறாரு.
இல்ல
திருக்குறளை வந்து அதுக்கு மேற்கோள் காட்டுறாரு, திருமூலரை மேற்கோள் காட்டுறாரு, ஔவையார மேற்கோள் காட்டுறாரு. அப்ப இதெல்லாம் யாரு உங்களுக்கு சொல்லி கொடுப்பா, உங்க ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு கேள்வி கேக்குறாரு.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நீ கத்துக் கொடுக்குற சரி, இதற்கான நபரா நீங்க அப்படின்றது முதல் கேள்வி. அது அப்புறம் புரியுதுங்களா? எல்லாம் இன்டர்னலா சொல்லிட்டு போனாங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இருக்குது, எனக்கு அப்படிப்பட்ட ஞானம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. Which cannot be tested by any testing agency. அது வேற. நான் இங்க கேட்கறது என்னன்னா, இதற்கான தேவை மாணவர்கள் எங்க வருது?
மாணாக்கர்களுடைய ஆன்மீக தேவை, ஒரு மனிதனுடைய ஆன்மீக தேவையை நிறைவேற்றக்கூடியது வெளியில இருக்குது. சுவாமி விவேகானந்தரோ இல்ல ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோ இல்ல அரவிந்தரோ இல்ல அன்னையோ அல்லது இவரோ நம்மளுடைய ரமண மகரிஷியோ அல்லது ஐயா வள்ளலார் பெருமானோ, இப்படி ஏராளமானவர் ஐயா வைகுந்தரோ, இப்படி ஏராளமானவர்கள் இருக்காங்க. வாழ்க்கையில ஒரு கட்டம் வரைக்கும் வந்துட்டதுக்கு பிற்பாடு அந்த ஆன்மீக நாடல் மனிதனுடைய உள்ளத்தில் இயல்பாய் எழ வேண்டியது, எழக்கூடியதும் கூட. அப்ப அவங்க அதை நாடுறாங்க, புத்தகம் மூலமா இல்ல குருவின் மூலமா இல்ல ஒரு ஆசிரமத்துக்கு போய் இப்படி எல்லாம் நாடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ரைட்டா? ஏதோ நம்ம பள்ளியில படிக்கலையே, பள்ளியில அதிகபட்சம் என்ன இருக்கு, பிரேயர் இருக்கும் இல்லையா? நான் ராமகிருஷ்ணா ஸ்கூல்ல படிச்சவன், விவேகானந்தா காலேஜ்ல படிச்சவன். அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ரீச்சிங்லாம் கிடையாது, ஒன்லி டீச்சிங் தான் இருந்தது. In any education institution there should have only have to be teaching, no preaching. ஏன் அப்படின்னோம்னா, இதை அந்த கேள்வி கேட்டா அவர் ப்ரூவ் பண்ணுவார். அவரு ஆன்மான்றீங்களா சார், எங்க இருக்குது சார், ஐயா கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆசிரியரோ ஒரு மாணவியோ காட்ட முடியுமா? இது
இல்ல, அததான் உணர்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு சார். அதுல பாருங்களேன், நீங்க அதை உணருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த மாணவர்களை வந்து உணர வைக்கிறதுக்குன்னு கண்ணை மூடிக்கங்க, மந்திரத்தை சொல்லுங்க அப்படிங்கறதெல்லாம் அவர் பேசுறாருல்ல. பேசிட்டு பாவம் புண்ணியம் இதெல்லாம் தெரிஞ்சாதான் அவன் வாழ்க்கையில போக முடியும். நீங்க தப்பு பண்ணாம இருக்கணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமான்னு கேள்வியெல்லாம் அப்படியே ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கடுக்கா கேக்குறாரு அவரு.
அப்புறம் நான் கேட்கறது என்ன அப்படின்னோம்னா, இப்ப இதெல்லாம் சொன்னாரு, அங்க இங்க நிரூபிச்சாரு. இப்ப இவங்களை பார்த்தாங்களா யாராவது ஆன்மாவை? கேட்கறது தான். இப்போ எது நீங்க வந்துட்டு ஒரு ஆழ்ந்த செயலால் உணரக்கூடிய விடயமோ அதை வந்துட்டு சொல்லாலோ கருத்தியலாவோ முடியாது. நல்லா ஆழமா புரியணும். இப்ப நான் பேசக்கூடியவன் என் நெத்தில நீங்க பாக்குறீங்கல்ல விபூதிய, நான் ஒரு ஆன்மீகவாதி தானே. அரவிந்தரோட படம்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா? நான் எப்பவாவது இதை ப்ரீச் பண்ணியிருக்கேனா? நீங்க வேணும்னா நான் புத்தகம் தரேன், வேணும்னா நீங்க ஆசிரமத்துக்கு போகணும்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னோம்னா, அங்க அதை கடந்தவர்கள் அவர்கள், அதை தொட்டவர்கள், கண்டவர்கள், அவர்கள் தான் வழிகாட்டிகள், ஆன்மீக வழிகாட்டிகள். இந்த மாதிரி வந்துட்டு பேசுறவங்க வந்துட்டு அதெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டா அவர் சொல்லியிருக்காரு, முற்பிறவி பலன் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கோட்டீஸ்வரனும் பிச்சைக்காரனுன்றாரு. இப்போ நம்ம நாட்டுல ஏராளமான கோட்டீஸ்வரர்கள் இருக்காங்க. இவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பிறவியில வந்துட்டு நல்லது நற்காரியம் செஞ்சவங்க மாதிரியா தெரியுது. நான் கேட்கிறேன், ஒரு சாதாரணமான ஒரு மாணாக்கர் மனநிலையில இருந்து நான் கேட்கிறேம்மா. இப்ப முற்பிறவி இப்ப ஏகப்பட்ட கோட்டீஸ்வரன் இருக்கிறாங்க இல்லையா? அது ஒரு சினிமா எடுத்து கோட்டீஸ்வரன் ஆகணும் உண்டு, சினிமா எடுத்து பிச்சைக்காரன் ஆனவன் உண்டு. ரெண்டு பேரும் வந்துட்டு முற்பிறவி பலன் அப்படின்னோம்னா, இது அவன் தலை அவனுடைய சிந்தையில ஆழமா போச்சு அப்படின்னோம்னா அந்த இடத்துல முயற்சிக்கான இடம் இருக்குமா?
நீங்க நல்லா நினைங்க, தெய்வத்தால் ஆகாது எனினும் மெய்வருத்த கூலி தரும் என்று சொல்லக்கூடிய தெய்வ புலவரது ஏன் நம்ம சொன்னோம்? இந்த நம்பிக்கைன்ற இடத்துல நீ உட்காந்துராத, முயற்சி எடு அப்படின்றது தானே. God help those who help themselves ஆங்கிலத்திலே இது இல்லையா? இறைவனால் யாருக்கு உதவ முடியும் என்றால் யார் தனக்கு உதவுகிறார்களோ அவருக்கு தான் உதவ முடியும் அப்படின்ட்டு. அப்ப முதல்ல இந்த மிராக்கிள் அப்படின்ற கான்செப்ட் இங்க உடையுதா இல்லையா? நல்லா கவனிங்க நீங்க. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இது கிடையாது. இந்த நாட்டுல நல்லா இருக்கிறவங்க தான் நல்லது பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா இருக்கிறவங்க தான் அரசியல்வாதிகளும் எல்லாருமே நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? அதுக்கப்புறம் ஏன் இவ்வளவு ரைடு வருது, இவ்வளவு வழக்கு வருது, ஏன் இவ்வளவு மணல் காணா போச்சு, இவ்வளவு ஆறு காணா போச்சு? அப்ப இது எவ்வளவு தொடர்ச்சியான கேள்வி வருது பாருங்க. நான் அதனால தான் சொல்ல வரேன்.
இல்ல, அதுக்குதான் அவரு இந்த பிறவியில இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணி இவ்வளவு பாவம் பண்ணுவீங்கன்னா அடுத்த பிறவியில உனக்கு வந்து இன்னும் மோசமா இருக்கும் உன்னுடைய பிறவி. இததான் வந்து திருமூலர் சொன்னாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்புறம் நான் சொல்றது என்னன்னா, ஏற்கனவே இப்ப இருக்கிறவங்கள நீங்க உதாரணம் காட்டினீங்க, அவங்க யாராவது ஒரு பிறவில நல்லது செஞ்ச அறிகுறி தெரியுதா? விவேகானந்தருக்கு என்ன சொத்து மதிப்பு, அரவிந்தருக்கு என்ன இருந்தது? கட்டின வேட்டி தவிர வேற வேட்டி இல்லாம வெளியிலே வரமாட்டேன் அப்படின்னு விட்டாரு பாண்டிச்சேரிக்கு வந்த புதுசுல. சரிதானா? அம்பேத்கருக்கு அதாவது நம்ம இவரு சுவாமி விவேகானந்தருக்கு ஏதாவது சொத்து இருக்கா? ஏன்னா இவங்கன்னா முற்பிறவியில வந்துட்டு செஞ்ச பலன் அப்படின்றதெல்லாம் பத்தி என்னைக்காச்சும் பிதுர்லோகம் ஆன்மா பிதுர்லோகம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரா? இப்ப விவேகானந்தானோட இன்ஸ்டிடியூட் எல்லாமே முற்பிறவி பலன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஏங்க கல்விக்கு வந்துட்டு வந்தாங்க? ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் விவேகானந்தா காலேஜ் எதுக்கு? முற்பிறவி பலன் ஐயநாதனுக்கு இருந்தா இருக்கும், அவன் எப்படி வேணாலும் போடுவான், அமெரிக்கால போய் படிச்சுட்டு வருவான் அப்படின்னு நீங்க ஸ்கூலும் காலேஜும் திறக்காது இருக்காங்களா அவரு? விவேகானந்தர் நம்ம படிச்சிருக்கிறோம். சொல்றாரு, ஜாகிரபி படி, கெமிஸ்ட்ரியை படி, புரிஞ்சுக்க அப்படின்றாரு. பெரிய ஆன்மீக வழிகாட்டி இந்த உலகத்துல பிறந்தவர், பேரொளி அப்படின்றோம். அவர் படின்னு சொன்னாரு. விவேகானந்த காலேஜ் போங்க, வரவேற்கிற இடத்துல பெருசா அப்படிதான் போற விவேகானந்தர். ஆனா உள்ள போய் பாருங்க, கெமிஸ்ட்ரில இருந்து பிசிக்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா படி சொல்லித்தர வர யாரும் டாக்டரேட் குறைஞ்சு கிடையாது. அப்படியாப்பட்டவங்க தான் எனக்கெல்லாம் கத்துக் கொடுத்தாங்க. ஸோ அந்த காத்தால பிரேயருக்கு அப்புறம் அங்க வந்துட்டு ஆன்மீகத்துக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் அவன் அவன் அடிப்படையில் ஒரு மதம் அப்படின்றாரு சுவாமி விவேகானந்தர். அந்த அளவுக்கு அவர் போயிட்டார் அவர். புரியுதுங்களா? சோ அவர் தான் சொன்னாரு, சுவாபவ சுவதர்மா அப்படின்னாரு. சுவாபமே உன்னுடைய தர்மம் அப்படின்ட்டாரு. அதுக்காக சுபாவத்துல இருக்கக்கூடிய மோசமான சுபாவத்தை என்ன பண்றது?
அப்படி வச்சுக்கிட்டு இருக்கோமா? அதை களையணும் இல்லையா? களையறதுக்கான பயிற்சி வாழ்வியல் அது. எனவே அந்த இடத்துல இந்த மாதிரி ஒண்ணும் தெரியாத பசங்கள்லாம் வந்துட்டு பேசக்கூடாது. முதல் தவறு அங்க. ரெண்டாவது தவறு, இதை மாணவர்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பது ஒரு திணிப்பு. அவனாக முன்வந்து அறிய வேண்டிய ஒரு விடயத்தை அவனிடம் திணிப்பது என்பது சரியல்ல. தவறா போயிடும். தவறா போயிடும்னா இதுக்கு ஆழ்ந்த ஆன்மீகத்திலிருந்து பேசுறேன், நான் பேச தயாரா இல்லை. அவ்வளவு சாதாரணமானது அல்ல தியானம் அப்படின்றதெல்லாம், அவ்வளவு சாதாரணமானது அல்ல. அடுத்த சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார்னா, the difference between winner and loser is a concentration அப்படின்னாரு. இது டக்குன்னு உனக்கு புரியும். டேய் படி, ஆழ்ந்து படி, ஊன்று படி, அது போதும். புரிஞ்சதை அதுக்கப்புறம் நீ எழுது, அப்போ உனக்கு தெரியும். அப்படி அது எழுது பார்க்க, அதுதான் இந்த ஒர்க் அப்படின்றது, ஹோம் ஒர்க்ன்றது அதுதான். அது புரிஞ்சிருக்குமா இல்லையா, அதை எழுதி பார்க்கறது. அப்படிதான் நீங்க வெளிப்படுத்த போறீங்க தேர்வுல, எழுதித்தானே பேசி கிடையாது. அப்போ இதைத்தான் அவர் சொல்றாரு. அப்போ இதுதான் இங்க அடிப்படை பாடத்திட்டத்துல உள்ளீடா இருக்கக்கூடிய அம்சங்கள். இந்த நாடு எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். அதனாலதான் நம்ம இவ்வளவு சயின்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடியவனா இந்த அறிவியல் பூர்வமா எல்லாத்தையும் தெரிஞ்சவன் தானே தேவை. வெறும் ஒரு ஆன்மீகவாதியா இருந்தான்னா அவன் இறைவன் மீது பழிய போட்டு பேசாத கூட இருக்கலாம்ல. எங்க போவீங்க போராட்ட சக்திக்கு மாற்றத்துக்கான வழிக்கும்? நல்லா கவனிங்க. அப்போ புரிஞ்சவனா இருக்கும்போது ஏன் என்கின்ற கேள்வி இப்போ பாத்தீங்க அப்படின்னம்னா, இப்ப கூட ஒருத்தர் பேசினாரு. சோ அதே தான் நீங்களே என்ன அடிச்சுங்க, நான் பேசுறேன். இதை பாருங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமைகள், அதுல வந்துட்டு ABCD அப்படின்னு கே வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. பல பல கல்விக்கூடங்கள்ல நான் இதை படிச்சிருக்கேன். ஏன்னா அந்த பையன் கேட்கிறாரு இந்த கேள்வி, அந்த மகாவிஷ்ணுன்றவர் கேட்கிறார், கான்ஸ்டிடியூஷன்ல எங்க இருக்குது ஆன்மீகத்தை பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு இல்லையா? இது வரைக்கும் பாருங்க பதில். அதுல H, to develop the scientific temper. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு விஞ்ஞான மனப்பாங்கு, டெம்பர் உருவாக வேண்டும். தென் ஹியூமனிசம், மனிதாபிமானம். கண்ணோட்டம்ன்றது அதுதான், மனிதாபிமானமே தான். அண்ட் ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, எதையும் விசாரிக்கணும், விசாரணை விட்டு கேள்வி கேட்டு அறிந்து ஆழ்ந்து கேள்வி கேட்டு புரிய வைக்கணும். அடுத்தபடியா டு ரீஃபார்ம், மாற்றணும், ரிஃபைன் பண்ணணும். அது என்னையே உள்ளடக்கிய கூடிய ஒரு விடயம். அப்ப நீங்க பாருங்க, இது வந்து அரசமைப்புல சொல்லப்பட்டது. இதுக்கு அதுக்கு முன்னாடி நீங்க அது வந்துட்டு 51A article. இது ஏன் அவசியம் அப்படின்னம்னா இந்த மாதிரியான குளறுபடிகள் எல்லாம் நீக்கிறதுக்கு தான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த ஆன்மீகம் அப்படின்ற போர்வையில வந்துட்டு அவங்க செய்யறதெல்லாம் வந்துட்டு நம்ம பள்ளிக்கூடத்திலே செஞ்சோம் அப்படின்னம்னா சமூகமே வந்துட்டு பைத்தியகாரத்தனமா ஆயிரும். நான் உதாரணம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எவ்வளவு போலி சாமியார்கள் இருக்காங்க.
ஆனா போலி டீச்சர்னு யாராவது இருக்கிறாங்களாங்க? இருந்தா என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். சமீபத்துல ஒருத்தன் ஒரு இம்போஸ்டர் பாத்தீங்க இல்லையா? போலின்றது ரொம்ப அபாயகரமான ஒரு விடயம். அது போலவே மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு பனிக்கட்டினுடைய முகடு தான் அந்த ஆன்மீகத்தை பத்தி பேசக்கூடிய பேச்சு எல்லாமே. அது எல்லாத்தையும் தகர்த்துடும். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மந்திரங்கள் பத்தி அப்படின்னம்னா அது தனி சப்ஜெக்ட், அது ஒரு புத்தகமே. ஸ்ரீ அரவிந்தர் எழுதிய லெட்டர்ஸ் ஆன் யோகா அப்படின்றத வந்துட்டு அதுதான் நான் முதல்ல போனேன். இதை பற்றி எழக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னார். 3 வால்யூம் அது. 6 மாசம் டு 1 இயர் ஆச்சு எனக்கு முழுமையா படிக்க. படிச்சு தெரிஞ்சுட்டான்லாம் கிடையாது, தெரிஞ்சுக்கிட்டேன், அவ்வளவுதான். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா இதை போயிட்டு நான் ஒரு 7வது 8வது பையன்கிட்ட இந்த லெட்டர்ஸ் ஆன் யோகா கொடுக்கலாமா? நீங்க கொடுப்பீங்களா? அவ்வளவுதாங்க.
கொடுக்க மாட்டோம்.
அதான் ஆழ்ந்த ஆன்மீகம்ன்றது அதுதான். இவங்க சொல்ற மாதிரிலாம் அப்படியே மேம்போக்கெல்லாம் எதையுமே இல்லை. நான் கீதையை படிச்சிருக்கிறேன், ஆனா இதுல பேச முடியாது. காரணம் என்னன்னா அவனுடைய புரிதலுக்கு அவனுக்கு ஒரு வாழ்க்கை வேற. நீ வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இதுல தொடு அப்படின்னு சொல்றாங்க. முதல் தொட்டுடாத, நீ நினைக்கிறது இல்ல ஆன்மீக வாழ்க்கை, இது வெறும் அட்வென்ச்சர் இல்ல, ஆபத்தான adventure. So don't come unless you have that inclination அப்படின்றாங்க. அப்போ அவ்வளவு பெரிய விஷயத்த சும்மா நான் உக்காந்துட்டு காசை வாங்கிட்டு நான் பேசிட்டு போற விடயமா அது? அவர் நெறிப்படுத்துறதுக்காக அவர் பேசினாரு. ஐயா கிருபானந்த வாரியார் நெறிப்படுத்தினார். அவர் எல்லாருமே பக்தி நெறி அவர் எடுத்துக்கிட்ட அந்த இடம், அந்த இடத்துல இருந்து ஒரு சொற்பொழிவாட்டினார். அது கேட்கறவங்க கேட்டுக்கிறாங்க, கேட்காதவங்க போறாங்க, எந்த வற்புறுத்தலும் கிடையாது. ஆனா பள்ளிக்கூடத்திற்கு அவர் அழைக்கப்படவே இல்லை. கவனிங்க. ஏன்னா பள்ளிக்கூடம் ஒரு கவர்மெண்ட் மாதிரியே ஒரு செக்குலர் இன்ஸ்டிடியூஷன். சமத்துவமும் மதச்சார்பின்மையும் ஜனநாயகமும் கொண்ட நாட்டினுடைய குடிமக்களை தேர்வு செய்வதற்கான உருவாக்குவதற்கான இடம் அது. அது இதெல்லாம் இடமே கிடையாது. அவன் பகுத்தறிவாதியான இறை மறுப்பாளனாவே இருக்கலாம், ஆனா இந்த நாட்டினுடைய பிரஜை தான். அவன் கும்பிடுறவனாவே இருக்கலாம், இந்த நாட்டுடைய பிரஜை தான். அவர் சன்னியாசி தான், ஆனா அன்னைக்கு வந்துட்டு ஓட்டு போடலாம். எல்லாம் இந்த நாட்டுக்கு உண்டு, எல்லா உரிமையும் உண்டு. ஆனால் குழப்படிகளுக்கு மட்டும் இடம் இல்லை. இது எல்லாம் தெரிஞ்ச தமிழக இந்த பள்ளி கல்வித்துறை எப்படி அவர்களை அனுமதித்தது? இதான் என்னோட இந்த போதனை அப்படின்றத வந்துட்டு முதல்ல தடுக்கணும். போதிக்கிறதுக்கான இடம் கிடையாது, அது சொல்லி தரக்கூடிய இடம். போதனைன்றது வேற. போதனைக்கான நபர் போதிக்கிறவங்க கிட்ட வரணும். போதிக்கிறவன் ஆளை தேடி போகக்கூடாது.
யாராவது வந்திருக்கிறாங்க விவேகானந்தர் இந்த மாதிரி ஸ்கூல் ஸ்கூலா வந்தாரா?
ஆனா சார், இப்போ பாஜக தரப்புல இருந்து பேசும்போது ஔவையார் சொல்லியிருக்கிறாரு, திருக்குறள்ல இருக்கு எழுமையும் ஏமா புடைத்துன்னு இருக்கு. இவ்வளவும் இருக்கும் போது நீங்க இவர் பேசுனதுல என்ன தவறு அப்படிங்கிறீங்க? இப்ப ஆன்மீகமும் அறிவியல் தான் அப்படிங்கிற ரீதியில இருக்கும்போது பகுத்தறிவுங்கிற பேர்ல ஒரு இந்து விரோத சிந்தனையை நீங்க தூண்டுறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அதான் ஏற்கனவே இருக்குது இல்ல, ஔவையார் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னதெல்லாம். அதுக்கு என்ன மகாவிஷ்ணு தேவைப்படுறாரு? இப்ப அதை படிச்சதெல்லாம் மக்களுக்கு அதுல இருக்க ஆன்மீகம் எல்லாம் புரிஞ்சுதுன்னா
இல்ல, அது இருந்துகிட்டே தானே இருக்கு.
தெய்வத்தை
இப்ப நீங்க வந்து இதை இப்ப இவரை எடுத்து சொல்லும் போது இவரை நீங்க வந்து திட்டுறீங்களே, அப்ப இருக்கிற ஔவையார் படத்துல ஔவையாரோட பாடல்கள் எல்லாம் தூக்கிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
எங்க
திருக்குறள்ல அவர் சொன்னாரு, அதனால தூக்கிடுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இதுல என்ன பாக்குறது?
அதான் அங்க இருக்குதுன்னு நானும் சொல்லிட்டேன் பதில். அங்கதான் இருக்குது இல்ல, அப்புறம் நீ வேற எதுக்கு கொசரா? இல்ல நீங்க ஔவையாரா? இல்ல நீங்க சுவாமி விவேகானந்தரா? இல்ல நீங்க ராமகிருஷ்ண பரமஹம்சரா? இல்ல நீங்க வள்ளுவர் பெருமானா? இல்ல நீங்க ஏத்துக்குவீங்களா? தெய்வத்தால் ஆகாது எனினும் மெய்வருத்த கூலி தரும் ஏத்துக்குவீங்களா நீங்க? நான் ஏத்துக்குவேன். ஏன்னா அதான் இறைவன் இல்லாத இடமே இல்லை. நான் இங்க நாதுபடி எங்கும் நிலைத்திருக்கும் இறைவா நித்தியனை அப்படின்னு நம்ம பேசுறோம். ஏகாம்பரநாதன் என்ன? தத் ஏகம், தத் ஏகம்னா என்ன? எங்கெங்க நிலைத்திருக்கக்கூடியது. அப்புறம் இவர்னு சொன்னாரு கிருஷ்ணரு, ஆத்மானம் சர்வம் பூதானி சொன்னார்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லா உயிரினும் ஆன்மாவாக வதிபவன் நானே அப்படின்னு பரமாத்மாவான அவர் சொன்னாரு. அப்புறம் என்ன ஒரு ஆன்மா என்ன ஒரு ஆன்மாவுக்கு டீச் பண்றாங்க? இது ரொம்ப ஆழமா போனீங்கன்னா ரொம்ப சிரிப்பா வரும் கலைச்செல்வி. Really I am telling.
இப்ப பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிறதுல இப்ப என்ன இதுல வரிசையா ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கே சார். இப்ப இத வந்து அனுமதித்தது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுக்கு மூலமா அனுமதித்தது யாரு அப்படிங்கும்போது எப்படி அது தெரியாம போச்சு? அப்ப பயம் இல்லையா? இல்ல அதிகாரிகள், ஆசிரியர்கள் இவங்களுடைய மண்டையிலே இதுல ஊறி இருக்கிறாங்களா? இந்த சித்தாந்தம் இருக்குதா? ஏன்னா நம்ம இது வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இவர் அந்த வீடியோவை மகாவிஷ்ணு அதை வெளியிட்ட உடனே நம்ம இவ்வளவு தூரம் பேசுறோம். இது வெளியிடாமையே, இத வெளிச்சத்துக்கு வராமையே எவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டுதானே இருக்கு. அப்ப என்ன நடக்குது?
அதுக்காக அதனால மகாவிஷ்ணுவுக்கு நன்றி சொல்ல வேண்டியதுதான். இப்ப நல்லா உச்சந்தலையில ஒரு சுத்தியல் அடிச்ச மாதிரி இல்லை நீங்க கேட்டீங்க, இதெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா, இவங்க மண்டையில இதெல்லாம் இல்லையான்ட்டு. உண்மை அதாம்மா, நம்ம மண்டையில எது இருக்கணுமோ எல்லாமே மிஸ்பிளேஸ்டா இருக்கிறது தான் வந்துட்டு பாவத்தினுடைய அர்த்தமே அதான் அரவிந்தர். எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது அது அங்கங்க இருக்கணும். பள்ளி கல்வியினுடைய நடத்துனருடைய வேலை என்ன? பள்ளி சரியா செயல்படுதா, பள்ளிக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குதா? அவர் ஒரு மீடியம். பள்ளி மாணவர்களுக்கு தேவையானது பள்ளி ஆசிரியர்கள் சொல்றதை நிறைவேற்றுவதற்கு அரசின் மூலமாக பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான பணி அவரது, அவ்வளவுதான். டைரக்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? He used to direct. Producer வேற, டைரக்டர் தானே பேசப்படுது.
இந்த படம் நல்லா இருக்குது, அதை ப்ரொடியூஸ் பண்ணவர் அப்படியே பேசுறாங்க. டைரக்டர் தான், டைரக்டர் இங்க டைரக்டர் தப்பா இருக்கிறாரு. அதனால இங்க பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல்ல அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன், அப்ப இவங்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு ஐடியாலஜி அப்படின்றது இவங்களை வந்துட்டு தள்ளுது மூளையில. அதான் கடைசியா. அதனாலதான் எதிர்ப்பவர்கள் அந்த இடத்துல நிக்கிறாங்க, ஆதரிக்கிற இடத்துல பாஜக நிக்குது. This is the problem. நான் இந்த ரெண்டு சைடுக்குமே நான் வரல. நான் நிக்கிறது என்னன்னா எதுக்காக பள்ளி, அந்த இடத்துல தான் நிக்கணும்.
நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ முத்தமிழ் முருகன் மாநாடு இதெல்லாம் சிறப்பா நடைபெற்றது. அதற்கு பிறகு போட்ட தீர்மானம் அப்படிங்கிறது விமர்சனத்துக்குள்ளானது. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் தான் இதுல பிரதிபலிக்குது. இது போன்ற விஷயங்கள்ல இப்ப பள்ளி கல்வித்துறையா இருக்கட்டும், அதுல உள்ள அதிகாரிகள் இவங்க மட்டத்துல பிரதிபலிக்குது அப்படின்னு எடுத்துக்கிறதா அரசியல் ரீதியா?
உங்களோட நான் பேசும்போது நான் எவ்வளவு வரையறை பண்ணேன். அந்த மாநாடு ஆன்மீக மாநாடு முடிஞ்சு போச்சு, ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த இடமும் இல்லை. அந்த மாநாட்டிற்கு மாணவர்கள் வலுக்கட்டாயமாகவோ அல்லது வேற வழிகளோ அழைக்கப்பட்டால் அது குற்றச் செயலே, அவ்வளவுதான். அம்மா அப்பா பிள்ளைய கூட்டு போறது வேற, நண்பர்களா ஒரு மனிதன் அங்கே போறது வேற. எதற்கும் யாரையும் கொண்டு வரவே கூடாது. இது ஆன்மீகம் அல்ல, கல்வியும் அல்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. There ends the matter. அரசு வந்துட்டு காவடி எடுப்போம்னு சொல்லக்கூடாது. You are secular, matter is over. அது இந்து சமய அறநிலையத்துறை ஒரு மாநாடு இருக்குது, அதுல வந்துட்டு பக்திமான்கள் வராங்க போறாங்க, அது அங்கேயே முடிஞ்சு போச்சு. அது வேற எங்கேயும் பிரதிபலிக்கவே கூடாது, கூடவே கூடாது. எந்த ஆன்மீக பெருமகன் அவர் யாராக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்திற்கு வராதீர்கள், அவ்வளவுதான். காலேஜுக்கு வராதீங்க, அவ்வளவுதான். வரணுமா ஒரு துறை வல்லுநரா நீங்க வாங்க. ஒரு பிலாசபி ஸ்கூல்ல போயிட்டு நீங்க எதை வேணாலும் பேசலாம், பிலாசபியை பத்தி நீங்க பேசலாம். அது சப்ஜெக்ட் டு அதை ரிசீவ் பண்ணவங்களுடைய தாட் ப்ராசஸை பொறுத்த வரையும் அவன் டெவலப் பண்ண பார்த்துக்கிறான், அங்க போயிடும். இங்க வராதீங்க. இங்க சிலபஸ் தான் மெயின், அதுல மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதை தாண்டி இப்படியான ஒரு நிலையை ஏற்படுத்திய அனைவரும் குற்றவாளிகளே, உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். தமிழக அரசால் பதவி நீக்கம் செய்யுங்க. இந்த இந்த அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்றாங்களே, இந்த கதையெல்லாம் வந்துட்டு பூசி மூடுவது, டிஸ்மிஸ் பண்ணு. அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்க செஞ்சது தப்புலன்னு நிரூபிக்கட்டும். இப்ப நம்ம கேட்கிற கேள்வி நீதிபதி கேட்பார்ல, அப்ப தெரியும் நீ ஏன் அதை செஞ்ச அப்படின்றது. உண்மை வெளியில வரதுக்கு அதான் வழி.
அமைச்சர் மீது அந்த விமர்சனம் வைக்கப்படுதே சார், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மேலே வருதே.
நிச்சயமா எஸ், அமைச்சர் வந்துட்டு நடவடிக்கை எடுத்து ஆகணும் அந்த அதிகாரி மேல, அவ்வளவுதான்.
அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணும், அமைச்சர் மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமா?
நேரடி பொறுப்பை நான் சொல்ல வரேன். நேரடி பொறுப்பை எல்லாருக்கும் ஒரு ஒரு அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரத்தை வந்துட்டு எல்லாரும் பயன்படுத்துவாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து நான் சொல்ல வரேன். சரி, இது ரொம்ப எளிமையா புரிஞ்சு கொண்ட ஒரு விடயம். ஒரு கல்வித்துறை அதை கட்டுப்படுத்துது, அதுல இருக்கக்கூடிய டைரக்டர் இதற்கான பின்னணியில் இருக்கிறாரா இல்லையா சந்தேகம் இருக்கு. அவர் வந்துட்டு இது பண்ணது சரின்னு அவர் ஒத்து போயிருக்காருன்ற தகவல் வந்துச்சு அப்படின்னா அவரையும் நீக்க வேண்டியதுதான்.
யாரையும் பொறுப்பானவர்கள் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும் முதல்ல, அப்புறம் தான் மற்றவங்க.
சரி சார். சரி. நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு. உண்மையான அறிவார்ந்த ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதா அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, மிக்க நன்றி.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.